உன் நாவிற்கு அந்த சுவை தெரியாது. எப்பொழுது நா தனது சுவையை புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டதோ அதற்கு பின் அறிவு, கவனம் படிப்பில் செல்வது கொஞ்சம் கடினம் என்று சொன்னதாக. அதை எடுத்துக்கொண்டு வள்ளுவனிடம் வந்தால் செவிக்குணவில்லாத போது வயிற்றுக்கு ஈயப்படும் அல்ல, சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். அதனால் பெற்றோரிடம் விண்ணப்பம், கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய விடுதியில் மிகவும் தரமான, நீங்கள் வைத்திருக்கும் தரத்தை விட அதிகமான தரத்தில் தான் பார்த்து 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 சுவைத்து சுவைத்து உணவு தரப்போகிறார்கள். அதனால் விடுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகளை நீங்கள் அன்றாடம் விழிக்கும் பொழுது தயவு செய்து நன்றாக சாப்பிட்டாயா, உணவு எப்படி இருந்தது என்பதை போன்ற தேவையில்லாத கேள்விகளை தயவு செய்து கேட்காமல் இருங்கள். அந்த பருவத்தை உங்கள் குழந்தைகள் தாண்டி விட்டார்கள். 18 வயது ஆகிவிட்டது என்றால் வளர்ந்த ஒரு பெண், வளர்ந்த ஒரு ஆண், வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டியவர்கள். இவர்களது உணவை பற்றி அவர்களுக்கு தெரியும், இவர்களது உறக்கத்தை பற்றி அவர்களுக்கு தெரியும். நீங்கள் மீண்டும் மீண்டும் மூலதனமாக அவர்களை இங்கே அனுப்பி இருக்கும் பொழுது கேட்க வேண்டிய ஒற்றை கேள்வி, படிப்பு எப்படி இருக்கிறது? உடல் நலம் சரியில்லை என்றால் அடுத்த வினாடி மருத்துவமனைக்கு கூட்டிச் செல்ல அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். உணவு சரியில்லை என்றால் அவர்கள் பார்த்துக் கொள்கிறார்கள். நீங்கள் கேட்க வேண்டிய ஒற்றை கேள்வி, your child is an investment, not an expenditure. செலவு அல்ல உங்கள் குழந்தை. உங்கள் குழந்தை மூலதனம். உங்கள் வீட்டுக்கு மட்டுமல்ல, நாட்டுக்கும் மிகப்பெரிய மூலதனம். 4 வருடங்கள் கழித்து சமுதாயம் என்ற இந்த பரந்த வெளியில் ஏவி விடப்படக்கூடிய மிகப்பெரிய விண்கலம் உங்கள் குழந்தைகள். அதனால் தான் சொல்கிறேன், 10ஆம் தேதி 9வது மாதம் 2023 என்பது பொன்னெழுத்தில் நெஞ்சத்தில் பொறித்து வைக்க வேண்டிய ஒரு தேதி. அது மீண்டும் மீண்டும் குழந்தைகளை கேட்க வேண்டிய ஒரு கேள்வி அதுதான். அந்த கேள்வியிலிருந்து பின்மாறி விடாதீர்கள். தேவையில்லாத கேள்விகளை கேட்டு மனச்சோர்வுக்கு அவளை ஆளாக்க வேண்டாம். அன்றாடம் அம்மா சுவையாக சமைத்து போட்ட உணவிலேயே ஓராயிரம் குறை கண்டு இருக்கக்கூடிய குழந்தைகள், நான் அனுபவத்திலிருந்து சொல்கிறேன். இது உனக்கு தெரியாதா, அது உனக்கு சமைக்க தெரியாதா என்று கேட்கக்கூடிய குழந்தைகள் தான் நம் குழந்தைகள். விடுதியில் நன்றாகவே பார்த்துக் கொள்வார்கள். அது போதும், அவ்வளவு சாப்பிட்டால் போதும். மிக நன்றாக படித்து தேர்ந்து தன்னையும் தன் குடும்பத்தையும் நாட்டையும் மேலே கொண்டு வருவதற்காக களமிறங்கிய விண்கலங்களை வேண்டாத கேள்விகளினால் முடக்கி போட்டு விடாதீர்கள். இது என்னுடைய மிகப்பெரிய இரண்டாவது விண்ணப்பம். அன்பு அழகாகத்தான் இருக்கிறது. அதிகபட்சமாக போனால் கள்ளிச்செடிக்கு தண்ணீர் ஊற்றுவதை போல மாறிவிடும். குழந்தைகளிடம் நான் சொல்ல வேண்டியது, குழந்தைகள் என்று என் வயதிலிருந்து உங்களை கூப்பிடுகிறேனே தவிர, you're all men and women, fully grown, fully responsible, fully accountable. உங்க கையில இருக்கக்கூடிய மொபைலை நீங்க பயன்படுத்துறதுக்கு இங்க அனுமதி இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா கூட நான் சொல்வேன், அனுமதிக்க வேண்டும். அது கூடவே சொல்ல வேண்டும், எதை பயன்படுத்துவது, எதை தவறாக பயன்படுத்துவது என்று இரண்டு இருக்கிறது. How to use it, how to misuse it, how to abuse it. இது சொல்லிக் கொடுக்கணும் கண்டிப்பாகவே. இது சொல்லிக் கொடுக்கும் பொழுது குழந்தைகளுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒன்று, this is an autonomous college. இங்கிருந்து ஒரு சிலபஸ் இருக்கு. நீங்க யாரோட களம் இறங்க போறீங்க? இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய குழந்தைகளோடு நீங்க களம் இறங்க போறது இல்லை. 2023 10ஆம் தேதி 8வது மாதம் 9வது மாதம் நீங்கள் யாரோடு களமிறங்க போகிறீர்கள்னா, இதே துறைக்குள்ள, உலகளாவ இருக்கக்கூடிய எல்லா கல்லூரிகளிலும் உங்கள் வயதில் சேர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேரோடு நீங்கள் களமிறங்க போகிறீர்கள். இது VSB மட்டுமல்ல, இது கரூர் மட்டுமல்ல, இங்கே இல்லை, நாங்கள் தமிழ்நாடு முழுவதும், தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் அல்ல. நீங்கள் போகக்கூடியது, உங்கள் பார்வை எப்படி இருக்கக்கூடியது அப்படின்னா, உலகம் முழுவதும் இதே நாளில் இதே வயதில் உங்கள் போல இதே போல பொருளாதாரத்தில் மலிந்தவர்களும் வளர்ந்தவர்களும் ஒன்றாக சேர்ந்து பொறியியல் கல்லூரியில் சேர்ந்திருக்கிறார்களோ அத்தனை பேரோடும் தான் நீங்கள் களமிறங்க போகிறீர்கள். கல்வி சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இத்தனை நேரம் உங்களோடு பேசிக்கொண்டிருந்த சேர்மன் சார்லிருந்து அத்தனை பேரோடும், மேடையோடு இருக்கக்கூடிய அத்தனை பேரோடும், முன்வரிசையில் இருக்கக்கூடிய பெரியவர்களோடும், துறை தலைவர்களோடும், பேராசிரியர் பெருமக்களோடும் எல்லோரோடும் பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் கொடுத்த வணக்கம் உங்களுக்கேயும் திரும்பி வருகிறது, உங்களுக்கும் சேர்த்துத்தான் அந்த வணக்கம். கடைசி வரியில் காது கேட்கிறதா, கடைசி வரியில் காது கேட்கிறதா என்று கேட்டுக்கொண்டே இருந்த பொழுது எனக்கு அவருடைய அக்கறை தான் புலப்பட்டதே தவிர அது ஒரு கவலையாக கண்டிப்பாக தெரியவே இல்லை. குழந்தைகள் என்ன செய்ய வேண்டும், பெற்றோர் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு மிக நீண்ட பட்டியல். அந்த பட்டியல் துவங்கியது யாரோடு துவங்கியது அப்படின்னா, இந்த கல்லூரியுடைய வைஸ் பிரின்சிபல் டாக்டர் கிருபாசங்கர் அவரோடு தொடங்கியது. அவர் பேசியதை யார் கவனித்தார்கள் என்று நான் கேட்கவில்லை, நான் கண்டிப்பாக கவனித்துக் கொண்டே தான் இருந்தேன். ஆட்டோனமஸ் ஆனதிலிருந்து, ISOலிருந்து வந்ததிலிருந்து, நாக்லிருந்து ஒவ்வொரு ஒவ்வொரு படிநிலைகளாக இந்த கல்லூரி தாண்டி வந்து கொண்டே இருந்ததை பார்த்து நீங்கள் கவனித்தீர்களா என்று தெரியாது, நான் என்னை கவனித்துக் கொண்டே இருந்தேன். ஒவ்வொரு முறை அடுத்தபடியை நோக்கி நகரும் பொழுதெல்லாம் என் கைகள் மறக்காமல் தட்டிக்கொண்டே இருந்ததற்கு ஒற்றை காரணம் என்ன என்றால், மேடை பேச்சாளராக அல்ல உங்கள் முன்னால் வந்து நிற்கிறேன், ஒரு கல்லூரி பேராசிரியாக, பணி நிறைவு பெற்ற பேராசிரியராக மட்டும்தான் என்னை நான் மீண்டும் மீண்டும் அடையாளப்படுத்திக் கொள்கிறேன். இந்த தேதி மிகவும் முக்கியமானது, மிக மிக முக்கியமானது. இன்று நீங்கள் வந்ததினால் மட்டுமல்ல, மிக முக்கியமான தேதி செப்டம்பர் 11, 1893. 1863 பிறந்த ஒரு நபர் 1893 செப்டம்பர் 11ஆம் தேதி பன் மதங்கள் சேர்ந்த மிகப்பெரிய அரங்கில், பல நாடுகள் சேர்ந்துள்ள மிகப்பெரிய அரங்கில், இன்றளவும் நீங்களும் நானும் இப்பொழுது எனக்கு முன்னால் பேசிய சேர்மன் சார் சொன்னது போல உலகின் மிக மிகப்பெரிய பதவி என்பது அமெரிக்காவின் ஜனாதிபதி அப்படின்னு சொன்னார் இல்லையா? அந்த அமெரிக்காவில் நடந்த இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ் ஆஃப் ரிலிஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தில் 30 வயதே ஆன ஒரு வீரத்துறவி செப்டம்பர் 11ஆம் தேதி அத்தனை பேருக்கும் கடைசியாக வந்து நின்று பேசும் பொழுது brothers and sisters of America என்று அழைக்க அரங்கம் அதிர கைத்தட்டல் கிடைத்தது விவேகானந்தர் சிகாகோவில் பேசிய தினம் இன்று.
இப்போ அப்படிப்பட்ட ஒரு தினத்தில் குழந்தைகள் எல்லாம் பெற்றோரோடு வந்திருக்கிறீர்கள் என்றால் இதைவிட ஆண்டவன் குழந்தைகளின் நல்வாழ்த்திற்கு ஒரு அத்தாட்சி கொடுப்பது என்பது முடியாது. எந்த நேரம் வேண்டுமானாலும் எந்த தேதியில் வேண்டுமானாலும் நல்ல நேரத்தை பார்க்கலாம், முகூர்த்தத்தை பார்க்கலாம், பொழுதுகளை பார்க்கலாம். ஆனால் உலகம் அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு ஒரு நபர் நின்று முழங்கிய அந்த தினத்தில் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு பெற்றோர்கள் வந்து அமர்ந்திருக்கிறார்கள் என்றால் நீங்கள் பார்த்து பார்த்து செய்தது போலத்தான் எனக்கு தோன்றுகிறது. மனதிற்குள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் குழந்தைகளிடம், அதுதான் என் விண்ணப்பம். மனதிற்குள் மட்டுமல்ல, உங்களது கண்களின் இமைக்குள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பெரும்பாலும் என் மாணவர்களிடம் நான் சொல்வது அதுதான். உறங்கும் பொழுதும் அந்த தேதி ஞாபகம் வர வேண்டும். 10ஆம் தேதி 9வது மாதம் 2023. ஒரு அரை மணி நேரம் நான் பேசி முடிப்பதற்குள் குறைந்தபட்சம் 3 முறையோ அல்லது 5 முறையாவது இந்த தேதியை உங்கள் நினைவுக்கு கொண்டு வந்து கொண்டே இருப்பேன். பில்லியனர் ஆக வேண்டும் என்று தனது ஆசையை வெளிப்படுத்திய குழந்தையாகட்டும், எல்லாம் நன்றாக முயற்சி செய்து நல்ல பதவியில் வந்து உட்கார வேண்டும் என்று இங்கிருந்து ஒரு பெண்ணின் குரல் கேட்டது அந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, ஒழுக்கம் இங்கு நன்றாக இருக்கிறது, பாதுகாப்பு இங்கு நன்றாக இருக்கிறது, இங்கு நல்ல விதமான படிப்பு கிடைக்கிறது. குழந்தைகள் கிட்ட கொஞ்சம் கடுமையாக, கடுமை என்று நான் சொல்லக்கூடாது, ஸ்ட்ரிக்ட் என்ற வார்த்தையை அங்கிருந்து ஒரு தாய் பயன்படுத்தினார். மொபைல் போன் பயன்படுத்தவே அனுமதிப்பதில்லையாமே, அதனால் தான் கொண்டு வந்து சேர்த்தோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கலாம். ஆனாலும் முதலாண்டு குழந்தைகளை சந்திக்கும் பொழுது நான் சொல்ல வேண்டிய, சொல்லாமல் போகக்கூடாத சில விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. பெரும்பாலும் நான் நினைப்பது பெற்றோர்களிடமும் ஞாபகப்படுத்துவது, முதலாம் ஆண்டு உங்கள் குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வரும்பொழுது, இது பெற்றோர்களுக்கானது. நான் வரும்பொழுது பார்த்தேன், பல பெற்றோர்கள் விடுதியில் குழந்தைகளை விடுவதற்காக கூட்டி வந்த பெற்றோர்கள் குழந்தைகள் ஏதோ தங்களுக்கும் தங்கள் உடைமைகளுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லாதது போல கையை வீசிக்கொண்டு வர, முதுகில் ஒரு பேக் பேக்கை மட்டும் மாற்றிக்கொண்டு அதுவே பெரிய சுமை போல நடந்து வர, தாயும் தகப்பனும் குழந்தைகளின் உடைமைகளை தூக்கி கொண்டு நடந்து வந்தீர்கள். உங்களுக்கு அது பெருமையாக இருக்கலாம், எனக்கு அது வருத்தமான ஒன்றாகத்தான் இருந்தது. என்ன காரணம்? பள்ளிக்கூடத்தில் படிக்கும் வரை மட்டும்தான் school for boys and girls. கல்லூரிக்கு வந்துவிட்டால் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் கிடையாது, மென் அண்ட் விமென் என்று மாற்றத்திற்குள் வருவார்கள். 18 வயதாகிவிட்டது என்று வரும்பொழுது தன்னுடைய உடைமைகளை, தன் பொறுப்பாக இருக்க வேண்டிய விஷயங்களை குழந்தைகள் கையில் ஏற்படுத்தி நீங்கள் கொடுத்தால் மட்டும்தான், வீட்டு சுமையையும் தன் சுமையையும் குழந்தையால் தூக்க முடிந்தால் மட்டும்தான் நாட்டு சுமையை அவர்களால் தூக்க முடியும். இது என்னுடைய மிகப்பெரிய விண்ணப்பம். உங்களுக்கு செல்ல குழந்தையாக இருக்கலாம், ஆனாலும் 18 வயதாகிவிட்டது. இன்றைய தினம் முதல் அவர்கள் என்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் அல்ல, என்ஜினியர்ஸ் என்று பார்க்க வேண்டிய தருணம். என்ன காரணம்? இந்தியாவிற்கு என்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் வேண்டாம், என்ஜினியர்ஸ் வேண்டும். மருத்துவருக்காக போகும்போது மெடிக்கல் கிராஜுவேட்ஸ் வேண்டாம், டாக்டர்ஸ் வேண்டும். வக்கீல்களாக படிக்கப் போகிறோம் என்றால் லா கிராஜுவேட்ஸ் வேண்டாம், லாயர்ஸ் வேண்டும். இந்த 4 ஆண்டுகள் முடித்துவிட்டு உங்கள் குழந்தை வெளியே வரும்பொழுது எப்படி இருக்க வேண்டும்? விண்ணுக்கும் மண்ணுக்கும் உயர்ந்து நிற்கக்கூடிய, விஸ்வரூபம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஆலமரமாக இருக்கக்கூடிய அந்த குழந்தையின் விதை பருவத்தில் கொண்டு வந்திருக்கிறீர்கள். ஆனாலும் புரிந்து கொள்ளுங்கள், அவர்களால் தூக்கக்கூடிய சுமையை அவர்களிடம் கொடுங்கள். அதை அவர்கள் தூக்க முடியாது என்று சொன்னால் சுமையை கொண்டு வராமல் இருக்க வேண்டும் என்றாவது அவர்களை பணிக்க வேண்டும். எத்தனை அன்பாக இருந்தாலும் அன்பு செல்லமாக மாறுவதற்கு முன் உங்களை நீங்களே கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது உங்களுடைய முதல் விண்ணப்பமாக நான் வைக்கிறேன். ஆசிரியராக மட்டும்தான் இந்த காட்சியை பார்க்கிறேன். இரண்டாவதாக, இங்கு உணவு நன்றாக இருக்கும், உணவு காரம் அதிகமா, அதன் ருசி எப்படி இருக்கிறது என்று பார்த்து அதற்காக ஒரு வாட்ஸ்அப் இருக்கிறது, அது எப்படி இருக்கும் என்று போட்ட அடுத்த நிமிடம் கல்லூரியினுடைய தாளாளராக இருக்கக்கூடிய பெரியவர் உடனடியாக அந்த உணவு சுவை இல்லாமல் போனால் என்ன ஆகும், அது சுவை இல்லாமல் போகும்பொழுது குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது. எனக்கு இது கொஞ்சம் அதிகமாக தோன்றியது. வீட்டில் கூட அப்படியெல்லாம் பார்த்து பார்த்து என் மகனுக்கு நான் சோறு போட்ட ஞாபகம் எனக்கு கண்டிப்பாக இல்லை. என்ன காரணம்? எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வந்துவிட்டால் மட்டும்தான் படிப்பு வரும். படிவதற்கு பேர் தான் படிப்பு. சொல்வார்கள், ஒரு 3 வயதில் ஒரு குழந்தை அரசலங்குமாரனாக மாற வேண்டும், இளவரசனாக மாற வேண்டும் என்ற ஆசை வந்த பொழுது அமைச்சரின் அறிவுரையின்படி அந்த குழந்தையை கொண்டு போய் ஊருக்கு வெளியே காட்டிற்குள் இருக்கக்கூடிய ஒரு வனத்தில் கொண்டு போய் மன்னன் விட்டதாகவும், அவன் 16 வயது அந்த குழந்தை ஆகும் வரை போய் பார்க்க வேண்டிய தேவை கூட இல்லை என்று சொன்னதாகவும், அந்த குழந்தை 3 வயதிலிருந்து 16 வயது வரை அங்கேயே வளர்ந்து வந்ததாகவும், அந்த முனிவரும் அவருடைய மனைவியான ரிஷிபத்தினி இவர்கள் தான் சமைப்பார்கள், அங்கு இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் அதைத்தான் சாப்பிடும். நாட்கள் போக போக, வருடங்கள் போக போக ஒரு 16 வயது இளைஞனாக மாறிய பின், 16 17 வயதே ஆகிவிட்டது, இளைஞனாக மாறிய பின் ஒரு மதியம் உணவுக்கு பின்னர் எல்லோரும் இருக்கக்கூடிய வகுப்பறையில் இருந்து இந்த குழந்தை எழுந்து நின்று தனது ஆசிரியரிடம் ஒரு வார்த்தை சொன்னதாகவும், இன்று மதிய உணவு மிகவும் கசப்பாக இருந்தது என்று சொன்னவுடன் ஆசிரியர் சொன்ன செய்தி, இதோடு உன் படிப்பு முடிந்தது, இனிமேல் நீ கிளம்பலாம். குழந்தைக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அது எப்படி உணவு கசப்பாக இருந்தது என்று சொல்வது என்ன அவ்வளவு பெரிய குற்றமா, அதற்காகவா என் படிப்பு முடிந்து விட்டது என்று சொல்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவர் சொன்னது, என்று வந்து சேர்ந்தாயோ அந்த 3 வயதிலிருந்து இந்த 16 வயது வரை ஒவ்வொரு நாளும் உனக்கு சமைக்கப்படக்கூடிய உணவு எந்த எண்ணெயில் சமைக்கப்படுகிறது என்றால் விளக்கெண்ணெயில் தான் சமைக்கப்பட்டு கொண்டிருந்தது. இது நாள் வரை உன் நாவிற்கு அந்த சுவை தெரியாது. எப்பொழுது நா தனது சுவையை புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டதோ அதற்கு பின் அறிவு கவனம் படிப்பில் செல்வது கொஞ்சம் கடினம் என்று சொன்னதாக. அதை எடுத்துக்கொண்டு வள்ளுவனிடம் வந்தால் செவிக்குணவில்லாத போது வயிற்றுக்கு ஈயப்படும் அல்ல, சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். அதனால் பெற்றோரிடம் விண்ணப்பம், கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய விடுதியில் மிகவும் தரமான, நீங்கள் வைத்திருக்கும் தரத்தை விட அதிகமான தரத்தில் தான் பார்த்து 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 சுவைத்து சுவைத்து உணவு தரப்போகிறார்கள். அதனால் விடுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகளை நீங்கள் அன்றாடம் விழிக்கும் பொழுது தயவு செய்து நன்றாக சாப்பிட்டாயா, உணவு எப்படி இருந்தது என்பதை போன்ற தேவையில்லாத கேள்விகளை தயவு செய்து கேட்காமல் இருங்கள். அந்த பருவத்தை உங்கள் குழந்தைகள் தாண்டி விட்டார்கள். 18 வயது ஆகிவிட்டது என்றால் வளர்ந்த ஒரு பெண், வளர்ந்த ஒரு ஆண், வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டியவர்கள். இவர்களது உணவை பற்றி அவர்களுக்கு தெரியும், இவர்களது உறக்கத்தை பற்றி அவர்களுக்கு தெரியும். நீங்கள் மீண்டும் மீண்டும் மூலதனமாக அவர்களை இங்கே அனுப்பி இருக்கும் பொழுது கேட்க வேண்டிய ஒற்றை கேள்வி, படிப்பு எப்படி இருக்கிறது?
உடல் நலம் சரியில்லை என்றால் அடுத்த வினாடி மருத்துவமனைக்கு கூட்டிச் செல்ல அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். உணவு சரியில்லை என்றால் அவர்கள் பார்த்துக் கொள்கிறார்கள். நீங்கள் கேட்க வேண்டிய ஒற்றை கேள்வி, Your child is an investment, not an expenditure. செலவு அல்ல உங்கள் குழந்தை. உங்கள் குழந்தை மூலதனம். உங்கள் வீட்டுக்கு மட்டுமல்ல, நாட்டுக்கும் மிகப்பெரிய மூலதனம். 4 வருடங்கள் கழித்து சமுதாயம் என்ற இந்த பரந்த வெளியில் ஏவி விடப்படக்கூடிய மிகப்பெரிய விண்கலம் உங்கள் குழந்தைகள். அதனால் தான் சொல்கிறேன், 10ஆம் தேதி 9வது மாதம் 2023 என்பது பொன்னெழுத்தில் நெஞ்சத்தில் பொறித்து வைக்க வேண்டிய ஒரு தேதி. அது மீண்டும் மீண்டும் குழந்தைகளை கேட்க வேண்டிய ஒரு கேள்வி அதுதான். அந்த கேள்வியிலிருந்து பின்மாறி விடாதீர்கள். தேவையில்லாத கேள்விகளை கேட்டு மனச்சோர்வுக்கு அவளை ஆளாக்க வேண்டாம். அன்றாடம் அம்மா சுவையாக சமைத்து போட்ட உணவிலேயே ஓராயிரம் குறை கண்டிருக்கக்கூடிய குழந்தைகள், நான் அனுபவத்திலிருந்து சொல்கிறேன். இது உனக்கு தெரியாதா, அது உனக்கு சமைக்க தெரியாதா என்று கேட்கக்கூடிய குழந்தைகள் தான் நம் குழந்தைகள். விடுதியில் நன்றாகவே பார்த்துக் கொள்வார்கள். அது போதும், அவ்வளவு சாப்பிட்டால் போதும். மிக நன்றாக படித்து தேர்ந்து தன்னையும் தன் குடும்பத்தையும் நாட்டையும் மேலே கொண்டு வருவதற்காக களமிறங்கிய விண்கலங்களை வேண்டாத கேள்விகளினால் முடக்கி போட்டு விடாதீர்கள். இது என்னுடைய மிகப்பெரிய இரண்டாவது விண்ணப்பம். அன்பு அழகாகத்தான் இருக்கிறது. அதிகபட்சமாக போனால் கள்ளிச்செடிக்கு தண்ணீர் ஊற்றுவதைப் போல மாறிவிடும். குழந்தைகளிடம் நான் சொல்ல வேண்டியது, குழந்தைகள் என்று என் வயதிலிருந்து உங்களை கூப்பிடுகிறேனே தவிர, you're all men and women, fully grown, fully responsible, fully accountable. உங்க கையில இருக்கக்கூடிய மொபைலை நீங்க பயன்படுத்துறதுக்கு இங்க அனுமதி இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா கூட நான் சொல்வேன், அனுமதிக்க வேண்டும். அது கூடவே சொல்ல வேண்டும், எதை பயன்படுத்துவது, எதை தவறாக பயன்படுத்துவது என்று இரண்டு இருக்கிறது. How to use it, how to misuse it, how to abuse it. இது சொல்லிக் கொடுக்கணும் கண்டிப்பாகவே. இது சொல்லிக் கொடுக்கும் பொழுது குழந்தைகளுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒன்று, this is an autonomous college. இங்கிருந்து ஒரு சிலபஸ் இருக்கு. நீங்க யாரோட களம் இறங்க போறீங்க? இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய குழந்தைகளோடு நீங்க களம் இறங்க போறது இல்லை. 2023 10ஆம் தேதி 8வது மாதம் 9வது மாதம் நீங்கள் யாரோடு களமிறங்க போகிறீர்கள்னா, இதே துறைக்குள்ள உலகளாவ இருக்கக்கூடிய எல்லா கல்லூரிகளிலும் உங்கள் வயதில் சேர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேரோடு நீங்கள் களமிறங்க போகிறீர்கள். இது VSB மட்டுமல்ல, இது கரூர் மட்டுமல்ல, இங்கே இல்லை நாங்கள் தமிழ்நாடு முழுவதும், தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் அல்ல. நீங்கள் போகக்கூடியது, உங்கள் பார்வை எப்படி இருக்கக்கூடியது அப்படின்னா, உலகம் முழுவதும் இதே நாளில் இதே வயதில் உங்கள் போல இதே போல பொருளாதாரத்தில் மலிந்தவர்களும் வளர்ந்தவர்களும் ஒன்றாக சேர்ந்து பொறியியல் கல்லூரியில் சேர்ந்திருக்கிறார்களோ அத்தனை பேரோடும் தான் நீங்கள் களமிறங்க போகிறீர்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வேண்டும் உங்கள் கல்லூரியினுடைய பாடத்திட்டம் என்ன, இதுவரை பயன்படுத்தி வந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பாடத்திட்டம் என்ன, மற்ற ஆட்டானமஸ் தன்னாட்சியை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மற்ற கல்லூரிகளுடைய பாடத்திட்டம் என்ன, உங்கள் வயதில் இருக்கக்கூடிய இன்னொரு குழந்தை ஆஸ்திரேலியாவில் படிக்கிறது என்றால் அதனுடைய பாடத்திட்டமுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது, அமெரிக்காவில் படிக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது, இந்தியாவில் இருக்கக்கூடிய IIT என்றால் அதில் என்ன வித்தியாசம் இருக்கிறது, அண்ணா யூனிவர்சிட்டி என்று சொல்கிறோம், அதில் இருக்கக்கூடிய 4 உள்ளிட்ட கல்லூரிகள் அவர்களுக்கே தனித்தனியான பாடத்திட்டம். பார்க்க வேண்டும், எதில் நான் முன்னால் செல்கிறேன், எதில் நான் பின்னால் வருகிறேன். என்ன காரணம் என்றால், சாதாரணமாக இன்று 1 கிலோ ரவை வாங்கி நீங்கள் பெட்டியில் வைத்தீர்கள் என்றால் 10 நாளைக்குள் அதில் பூச்சி வந்துவிடும்.
ஷெல்ஃப் லைஃப் என்று ஒன்று இருக்கிறது. கல்விக்கும் அதுதான். இல்லை என்றால் வள்ளுவன் சொல்ல மாட்டான், கற்க கசடு அற. எந்த நேரத்தில் தேவையில்லாதது உள்ளே வரும் என்று நமக்கு தெரியாது. கையில் இருக்கக்கூடிய இந்த மொபைல் போனில் உலகத்தை கொண்டு வந்து உள்ளங்கையில் வைத்துக் கொள்ளலாம். குப்பைகளை பார்க்க வேண்டிய தேவையில்லை. குப்பைகளை கீறிக்கொண்டிருக்கக்கூடிய பறவைகள் நாம் அல்ல, வானுயர போகக்கூடிய பறவைகள் நாம் என்னும் பொழுது கையில் இருக்கக்கூடிய இதே மொபைல் பெற்றோர் கேட்க வேண்டியது அதுதான். VSB இந்த கல்லூரியில் உன்னை சேர்த்திருக்கிறோம், ஆட்டானமஸ் என்று சொல்கிறார்கள், அவர்களுடைய பாடத்திட்டம் என்று சொல்கிறார்கள். எப்படி மாறுபட்டிருக்கிறது, எப்படி மற்றவர்களை விட இன்னும் அதிக தூரம் இவர்கள் போகிறார்கள், உலகளாவ இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கும் உனக்கும் இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கிறது, நெருங்கி வந்து விட்டாயா? இவைதான் உங்களுடைய கேள்வியாக இருக்க வேண்டும். போட்ட விதை நன்றாக வளர வேண்டும் என்றால் அதற்கு போதுமான அளவு தண்ணீர் கிடைக்க வேண்டும், உரம் சேர்க்க வேண்டும், வேலி போட வேண்டும், ஆடு மாடு அண்டாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, பூச்சி பொட்டு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அப்பொழுது கவனித்து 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 அது விண்ணுயர வளர்ந்ததற்கு பின் 1000 பறவைகளுக்கு அது அடைக்கலம் கொடுக்கும். நம் குழந்தைகள் அந்த தூரம் வளரும் வரை கண்டிப்பாக காப்பாற்றி நிற்க வேண்டும். அதற்கு உங்கள் கையில் இருக்கக்கூடிய மொபைல் போன் எங்கேயோ போகக்கூடிய திரைப்பட பாடலை இறக்குவதற்காக அல்ல, திரைப்படங்களை இறக்குவதற்காக அல்ல, தேவையில்லாத விஷயங்களை எட்டி பார்ப்பதற்காக அல்ல, அதிலேயே தங்கி புரண்டு போவதற்காக அல்ல. உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் உங்கள் உள்ளங்கையில் ஒரு வாசல் இருக்கிறது, ஒரு சாவி இருக்கிறது என்றால் அதை திறம்பட பயன்படுத்துவதற்கு பேர் தான் கல்வியே தவிர அது வேண்டவே வேண்டாம் என்று இறங்கி வருவது என்பது இப்போது இருக்கக்கூடிய சூழலில் சரியான விஷயம் அல்ல. அப்படி கையில் மொபைல் போன் பயன்படுத்துவேன் என்று முடிவு செய்த குழந்தைகளாக இருப்பீர்களே ஆனால், மிக அழகாக சொன்னது, இங்கே இருக்கக்கூடிய ஒளி விளக்குக்கு யார் காரணம், திரைப்படங்களுக்கு யார் காரணம், எத்தனை தோல்விகளுக்கு அப்புறம் ஒரு வெற்றியை அவர் கண்டடைந்தார் என்று சொல்லும் பொழுது உங்களிடம் நாம் சொல்ல வேண்டிய இன்னொரு மிகப்பெரிய விஷயம், இவற்றையெல்லாம் யார் கண்டுபிடித்தார்கள் என்பதை ஒரு வீட்டு பாடமாகவே எடுங்கள். பெற்றோர் கேட்க வேண்டிய கேள்வி, எனக்கு தெரியாது, என்னால் உன் கையில் இருக்கக்கூடிய மொபைலில் எங்கே தேடுவது என்று தெரியாது, எதை தேடுவது என்று தெரியாது, ஆங்கிலம் எனக்கு படிக்க தெரியாது, நீதான் எனக்கு சொல்ல வேண்டும், உன்னளவு உயரம் என் பெற்றோர் என்னை கொண்டு வர முடியாமல் போனதினால் நீ எனக்கு உதவ வேண்டும் என்று அம்மாவும் அப்பாவும் தெரிந்தவர்கள் அத்தனை பேரும் குழந்தைகளிடம் மீண்டும் மீண்டும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அன்றாடம் அன்றாடம் நீ பயன்படுத்தக்கூடிய ஒரு சாதாரண பென்சில், அதனுடைய ஷார்ப்னர், அதை யார் கண்டுபிடித்தார்கள் என்று பார். ஒவ்வொரு முறை பென்சிலை மீண்டும் மீண்டும் கூராக்கும் பொழுது அறிவை கூராக்கி கொண்டே போக வேண்டும், நினைக்க வேண்டும், இதை யார் கண்டுபிடித்திருப்பார்கள். ஒன்றுமில்லை, இந்த பாட்டிலில் தண்ணீர் இருக்கிறது என்றால் என்ன செய்தாலும் இதை கீழே கொட்டக்கூடாது, சொட்டக்கூடாது என்றால் இது எவ்வளவு பொருத்தமாக இதனுடைய கழுத்து அமைந்திருந்தால் இந்த மூடி இதோடு பொருந்தி வரும். யாரோ ஒருவர் நினைத்து பார்த்திருக்கிறார். போனால் வந்தால் நாம் கையை துடைத்துக் கொள்வதற்காக ஒரு டிஷ்யூ பேப்பரை அந்த டப்பாவிலிருந்து எடுக்கிறோம். ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்தவுடன் அடுத்தது தயாராக வந்து நிற்க வேண்டும், இரண்டு வந்து நிற்கக்கூடாது.
அங்கு யாரோ யோசித்திருக்கிறார்கள், இந்த புடவை நழுவி விடாமல் இருப்பதற்காக தோளில் கொத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த பின், அது சேஃப்டி பின்னாக மாற வேண்டும் என்றால் அதை யாரோ கண்டுபிடித்தார்கள். போய் தேடி பாருங்கள். தலையில் போடக்கூடிய ஹெல்மெட் அது எத்தனை விதமான பரிணாம வளர்ச்சி அடைந்து அடைந்து வந்திருக்கிறது. ஒரு கட்டிடத்தில் வேலை செய்யக்கூடிய கட்டிட தொழிலாளியாக இருந்தாலும் சரி, கார் ரேஸில் பயணம் செய்யக்கூடிய அந்த ஓட்டுநராக இருந்தாலும் சரி, அவர்கள் அணிந்து கொள்ளக்கூடிய ஹெல்மெட் அதில் எவ்வளவு மாற்றம். போர் வீரர்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் பயன்படுத்தினார்களே, அதில் என்ன மாற்றம்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் நம்மை பற்றி நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அன்றாட வாழ்க்கை, ஒரு மனிதனின் அன்றாட வாழ்க்கையின் தரம் உயர வேண்டும் என்று யாரோ ஏதோ ஒரு மூலையில் நினைத்து கொண்டே இருக்கிறார்கள். அது மிக பெரிய விஷயம். குழந்தைகளிடம் பெற்றோர் கேட்க வேண்டிய கேள்விகள் அது. இது யார் கண்டுபிடித்தார்கள், அதை யார் கண்டுபிடித்தார்கள், அம்மா தினமும் பயன்படுத்துகிறேனே பிரஷர் குக்கர் என்று சொல்கிறேனே, அதை யார் கண்டுபிடித்திருக்க முடியும்? ஒரு பால் பாக்கெட்டை வெட்டுவதற்காக பயன்படுத்தக்கூடிய கத்திரிக்கோல் லியோனார்டோ டாவின்சி காலத்திலே உருவாகிவிட்டது. ஆனால் எத்தனை விதமான பரிணாம வளர்ச்சிக்குள்ளது ஆட்பட்டிருக்கிறது, அதை யார் கண்டுபிடித்திருக்க முடியும்? அல்லது ஒரு ஸ்டேப்லர் கன் என்று சொல்கிறோம், அதை யார் கண்டுபிடித்திருக்க முடியும்? அதற்குள் இருக்கக்கூடிய பின்னை யார் கண்டுபிடித்திருக்க முடியும்? நான் சொன்ன இந்த பின்னூசி என்று சொல்லக்கூடியது 1847 வால்டர் ஹண்ட் கண்டுபிடிக்க 1849 அதற்கு அவர் பேட்டன்ட் வாங்கியாகிவிட்டது. எப்பொழுதாவது தரையில் இந்த சேஃப்டி பின் ஒன்று கிடைக்குமே ஆனால் அதை எடுத்து பாருங்கள். அதன் தலை உருவம் எப்படி இருக்கிறது, கீழே ஸ்பிரிங் என்பது எப்படி இருக்கிறது, அது ஏன் சேஃப்டி பின் திறந்திருக்கும் பொழுது கையில் குத்திவிடும், நேராக போய் அதற்குள் மாட்டிக்கொள்ள வேண்டும். குழந்தைக்கு பள்ளிக்கு போகும் பேட்ஜுக்கு பின்னால் அதுதான் இருந்திருக்கிறது. ஒலிம்பிக் கேம்ஸில் உனது எண் இதுதான் என்று முதுகில் ஒட்டப்பட்ட அதன் பின்னாலும் அதுதான் இருந்திருக்கிறது. அதனுடைய பரிணாம வளர்ச்சி 2023 இதை காட்டிலும் அதனால் வளர முடியாது. பிளாட்டினத்தில் நீங்கள் செய்யலாம், வெள்ளியில் செய்யலாம், தங்கத்தில் செய்யலாம், ஆனால் அப்படி செய்தால் மட்டும்தான் உண்டு. எப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டது? 1847, 1849 பேட்டன்ட் வாங்கியாகிவிட்டது. நாம பார்க்கக்கூடிய ஜெம் கிளிப், அதற்கு இன்னும் யாரும் பேட்டன்ட்டே வாங்கவில்லை, அதுவும் இந்த சமகாலத்தில் வந்தது. நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் நான் பேசக்கூடியது கடைசி வரை கேட்க வேண்டும் என்றால் யாரோ இதை பற்றி புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நபரிடம் பேசுவது, 10 நபர்களிடம் பேசுவது, 40 பேரிடம் பேசுவது, 4000 பேரிடம் பேசுவது என்றால் கடைசி எல்லை வரை குரல் சென்று சேர வேண்டும் என்றால் யாரோ ஒரு நபர் இதை பற்றி கவலைப்பட்டிருக்கிறார். முதலாண்டு வரக்கூடிய குழந்தைகள் முதலில் சரி செய்ய வேண்டியது உங்களுடைய அஸ்திவாரம். 12ஆம் வகுப்பு வரை படித்த physics, chemistry, maths, computer science இவற்றில் ஆழக்கால் நீங்கள் பதித்து விட்டீர்கள் என்று நான் நம்ப ஆசைப்படுகிறேன். ஆனால் ஒரு ஆசிரியராக என்னால் நம்ப முடியவில்லை. ஆழக்கால் கண்டிப்பாக பதிக்க வேண்டும். நாம் நினைப்போம் என் குழந்தை 100க்கு 100 பிசிக்ஸில் வாங்கிவிட்டது, ஆனால் பிசிக்ஸ் தெரியாது என்ற விஷயம் பொறியியல் கல்லூரிக்கு வந்த பின் தான் புரியும்.
கான முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது முயூவ விளக்க உரை. காட்டில் ஓடுகின்ற முயலை நோக்கி குறிதவறாமல் எய்த அம்பை ஏந்துதலை விட வெட்ட வெளியில் நின்ற யானை மேல் எறிந்து தவறிய வேலை ஏந்துதல் சிறந்தது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. காட்டில் அஞ்சி ஓடும் முயலை கொன்ற அம்பை பிடித்திருப்பதை விட எதிர்த்து வரும் யானையின் மீது பட்டும் அதை வீழ்த்தாத வேலை பிடித்திருப்பது நல்லது.
கலைஞர் விளக்க உரை. வலிவு மிகுந்த யானைக்கு குறிவைத்து அந்த குறிதப்பினாலும் கூட அது வலிவற்ற முயல காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது முயூவ விளக்க உரை. காட்டில் ஓடுகின்ற முயலை நோக்கி குறிதவராமல் எய்த அம்பை ஏந்துதலை விட வெட்ட வெளியில் நின்ற யானை மேல் எறிந்து தவறிய வேலை ஏந்துதல் சிறந்தது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. காட்டில் அஞ்சி ஓடும் முயலை கோன்ற அம்பை பிடித்திருப்பதை விட எதிர்த்து வரும் யானையின் மீது பட்டும் அதை வீழ்த்தாத வேலை பிடித்திருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. வலிவு மிகுந்த யானைக்கு குறிவைத்து அந்த குறிதப்பினாலும் கூட அது வலிவற்ற முயல காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது முயூவ விளக்க உரை. காட்டில் ஓடுகின்ற முயலை நோக்கி குறிதவராமல் எய்த அம்பை ஏந்துதலை விட வெட்ட வெளியில் நின்ற யானை மேல் எறிந்து தவறிய வேலை ஏந்துதல் சிறந்தது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. காட்டில் அஞ்சி ஓடும் முயலை கோன்ற அம்பை பிடித்திருப்பதை விட எதிர்த்து வரும் யானையின் மீது பட்டும் அதை வீழ்த்தாத வேலை பிடித்திருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. வலிவு மிகுந்த யானைக்கு குறிவைத்து அந்த குறிதப்பினாலும் கூட அது வலிவற்ற முயல காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது முயூவ விளக்க உரை. காட்டில் ஓடுகின்ற முயலை நோக்கி குறிதவராமல் எய்த அம்பை ஏந்துதலை விட வெட்ட வெளியில் நின்ற யானை மேல் எறிந்து தவறிய வேலை ஏந்துதல் சிறந்தது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. காட்டில் அஞ்சி ஓடும் முயலை கோன்ற அம்பை பிடித்திருப்பதை விட எதிர்த்து வரும் யானையின் மீது பட்டும் அதை வீழ்த்தாத வேலை பிடித்திருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. வலிவு மிகுந்த யானைக்கு குறிவைத்து அந்த குறிதப்பினாலும் கூட அது வலிவற்ற முயல காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது முயூவ விளக்க உரை. காட்டில் ஓடுகின்ற முயலை நோக்கி குறிதவராமல் எய்த அம்பை ஏந்துதலை விட வெட்ட வெளியில் நின்ற யானை மேல் எறிந்து தவறிய வேலை ஏந்துதல் சிறந்தது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. காட்டில் அஞ்சி ஓடும் முயலை கோன்ற அம்பை பிடித்திருப்பதை விட எதிர்த்து வரும் யானையின் மீது பட்டும் அதை வீழ்த்தாத வேலை பிடித்திருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. வலிவு மிகுந்த யானைக்கு குறிவைத்து அந்த குறிதப்பினாலும் கூட அது வலிவற்ற முயல காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது முயூவ விளக்க உரை. காட்டில் ஓடுகின்ற முயலை நோக்கி குறிதவராமல் எய்த அம்பை ஏந்துதலை விட வெட்ட வெளியில் நின்ற யானை மேல் எறிந்து தவறிய வேலை ஏந்துதல் சிறந்தது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. காட்டில் அஞ்சி ஓடும் முயலை கோன்ற அம்பை பிடித்திருப்பதை விட எதிர்த்து வரும் யானையின் மீது பட்டும் அதை வீழ்த்தாத வேலை பிடித்திருப்பது நல்லது.
கலைஞர் விளக்க உரை. வலிவு மிகுந்த யானைக்கு குறிவைத்து அந்த குறிதப்பினாலும் கூட அது வலிவற்ற முயல. காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது முயூவ விளக்க உரை. காட்டில் ஓடுகின்ற முயலை நோக்கி குறிதவராமல் எய்த அம்பை ஏந்துதலை விட வெட்ட வெளியில் நின்ற யானை மேல் எறிந்து தவறிய வேலை ஏந்துதல் சிறந்தது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. காட்டில் அஞ்சி ஓடும் முயலை கோன்ற அம்பை பிடித்திருப்பதை விட எதிர்த்து வரும் யானையின் மீது பட்டும் அதை வீழ்த்தாத வேலை பிடித்திருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. வலிவு மிகுந்த யானைக்கு குறிவைத்து அந்த குறிதப்பினாலும் கூட அது வலிவற்ற முயல. காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது முயூவ விளக்க உரை. காட்டில் ஓடுகின்ற முயலை நோக்கி குறிதவராமல் எய்த அம்பை ஏந்துதலை விட வெட்ட வெளியில் நின்ற யானை மேல் எறிந்து தவறிய வேலை ஏந்துதல் சிறந்தது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. காட்டில் அஞ்சி ஓடும் முயலை கோன்ற அம்பை பிடித்திருப்பதை விட எதிர்த்து வரும் யானையின் மீது பட்டும் அதை வீழ்த்தாத வேலை பிடித்திருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. வலிவு மிகுந்த யானைக்கு குறிவைத்து அந்த குறிதப்பினாலும் கூட அது வலிவற்ற முயல. காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது முயூவ விளக்க உரை. காட்டில் ஓடுகின்ற முயலை நோக்கி குறிதவராமல் எய்த அம்பை ஏந்துதலை விட வெட்ட வெளியில் நின்ற யானை மேல் எறிந்து தவறிய வேலை ஏந்துதல் சிறந்தது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. காட்டில் அஞ்சி ஓடும் முயலை கோன்ற அம்பை பிடித்திருப்பதை விட எதிர்த்து வரும் யானையின் மீது பட்டும் அதை வீழ்த்தாத வேலை பிடித்திருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. வலிவு மிகுந்த யானைக்கு குறிவைத்து அந்த குறிதப்பினாலும் கூட அது வலிவற்ற முயல. காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது முயூவ விளக்க உரை. காட்டில் ஓடுகின்ற முயலை நோக்கி குறிதவராமல் எய்த அம்பை ஏந்துதலை விட வெட்ட வெளியில் நின்ற யானை மேல் எறிந்து தவறிய வேலை ஏந்துதல் சிறந்தது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. காட்டில் அஞ்சி ஓடும் முயலை கோன்ற அம்பை பிடித்திருப்பதை விட எதிர்த்து வரும் யானையின் மீது பட்டும் அதை வீழ்த்தாத வேலை பிடித்திருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. வலிவு மிகுந்த யானைக்கு குறிவைத்து அந்த குறிதப்பினாலும் கூட அது வலிவற்ற முயல.